வளைகுடாவில் வலைபேச்சு வலைபேச்சு ஃபேன்ஸ் மீட் ஆகஸ்ட் இருபத்தைந்து மாலை ஐந்து மணி. இடம் துபாய் அல்நாதாவில் உள்ள லாவெண்டர் ஹோட்டல் அல்நாதா. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Chennai K K Nagar K M மருத்துவமனை அருகில் ஒரு இனிய உதயம் J K V boutique and tailoring.
Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் இடையிலான பிரச்சனை இப்போதைக்கு முடியாது போல இருக்கு. இதுபோல் கடந்த காலங்களில் பல முறை சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் ஒரு முறை கூட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்பட்டதில்லை அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு. ஆனாலும் அவ்வப்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வருவது அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த முறை தயாரிப்பாளர் சங்கம் தங்களுடைய கோரிக்கையில் வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. முக்கியமாக இந்த நடிகர்களுடைய சம்பளத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது அவர்களுடைய முக்கிய நிபந்தனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நடிகர்கள் படப்பிடிப்புக்கு வரும்போது ஜிம்பாய்ஸ் என்ற பெயரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டஜன் அடியாட்களை கூட்டிகிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லை, உதவியாளர் என்ற பெயரில் இன்னும் ஒரு அரை டஜன் பேர் வர்றாங்க. இத்தனை பேருக்கும் தயாரிப்பாளரே அந்த சம்பளத்தை அழ வேண்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தயாரிப்பாளர்களுடைய வைத்தெரிச்சலான கோரிக்கையாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் நடிகர்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் தயாரிப்பாளர்களுடைய முக்கிய நிபந்தனை. இன்னொரு பக்கம் தனுஷ், விஷால் போன்ற நடிகர்கள் மீது தயாரிப்பாளர்கள் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் அவர்கள் மீது ரெட் கார்டு போட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகளும் நடிகர் சங்க நிர்வாகிகளும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் போது தயாரிப்பாளர் சங்கம் விதித்த பதினோரு நிபந்தனைகளையும் நடிகர் சங்கம் எந்த மறுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டதாக ஒரு தகவல் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒரு தரப்பு பிடிவாதமாக இருந்தால் அந்த பேச்சுவார்த்தைங்கிறது நீடிச்சுக்கிட்டே போகும், அந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வராது. ஆனால் அன்றைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் தயாரிப்பாளர் சங்கம் விதித்த அத்தனை நிபந்தனைகளையும் நடிகர் சங்கம் வந்து கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கு பிறகும் கூட இந்த நவம்பர் முதல் படப்பிடிப்பை நிறுத்துகிறோம் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்த அந்த ஸ்ட்ரைக்கை அவர்கள் வந்து வாபஸ் வாங்க தயாராக இல்லை. அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் கடித வாயிலாக எங்களுக்கு வந்து நீங்கள் உறுதிப்படுத்துங்க, அப்போ தான் நம்ம மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவோம் அப்படின்றாங்க. இது வந்து உடனடியாக நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இப்போ நடிகர் சங்க நிர்வாகிகளே தன்னிச்சையாக வந்து இதற்கு உடன்படுவதாக அறிவிக்க முடியாது. அவர்கள் பொதுக்குழுவை அல்லது செயற்குழுவை கூட்டி அவர்களுடைய ஒப்புதலுக்கு பிறகுதான் இவர்கள் தங்களுடைய ஒப்புதலை வந்து ஒரு கடிதமாக இன்னொரு அமைப்புக்கு கொடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் நடப்பதற்கு சில வாரங்கள் ஆகும். ஸோ அந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்த நவம்பர் முதல் படப்பிடிப்பு நடத்தப்படுவதில்லை என்கிற அந்த விஷயம் வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது ஏதோ இந்த நட்சத்திரங்களுடைய சம்பளங்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த தயாரிப்பாளர் சங்கம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அல்லது தனுஷ், விஷால் போன்றவர்களுக்கு ரெட் கார்டு போட்டு அவர்களிடமிருந்து தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை பெறுவதற்காக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தோணினாலும் நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கும்போது இதுக்கு பின்னால் இன்னொரு அரசியல் இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் நிர்ணயித்த காலம் என்பது நவம்பர் முதல் படப்பிடிப்பு நடத்த மாட்டோம் அப்படிங்கிறது தான். ஏன் இவர்கள் நவம்பரை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு யோசிக்கும் போது, கோட் படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாக போது, அதன் பிறகு Vijay நடிக்கும் அறுபத்தி ஒன்பதாவது படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்க இருக்கு. இப்போ நமக்கு கிடைத்த தகவலின்படி பார்த்தீங்கன்னா அக்டோபர் நாலாம் தேதி அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்க இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் தயாரிப்பாளர் சங்கம் வந்து நவம்பர் முதல் படப்பிடிப்பு நடத்தக்கூடாது என்று அறிவித்தால் விஜயினுடைய அறுபத்தொன்பதாவது படத்தினுடைய படப்பிடிப்பு வெறும் இருபத்தஞ்சு நாட்கள் நடைபெற்ற நிலையில் அந்த படத்தினுடைய படப்பணிகள் கடுமையாக பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நிச்சயமாக தெரியும் Vijay அறுபத்தொம்போது படத்தினுடைய படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் துவங்குவது என்பது உறுதியாக அவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நவம்பர் மாதத்தை இவர் இலக்காக வைத்து அந்த ஸ்ட்ரைக்கை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்வியை எழுப்பும் போது நமக்கு கிடைத்த தகவல் வந்து உண்மையிலே ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் தான். நீங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, இன்றைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கிற முரளி ராமசாமி விஜயிடம் கால்ஷீட் கேட்டு பல வருடங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து Vijay வந்து கால்ஷீட் கொடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மெர்சல் படம் எடுத்த போது நடந்த சில கசப்பான சம்பவங்கள் காரணமாக முரளி ராமசாமிக்கு Vijay வந்து அடுத்து கால்ஷீட் கொடுக்கலைங்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியில் ஒரு தகவல் இருக்கு. ஒருவேளை நமக்கு இவர் கால்ஷீட் கொடுக்கல என்கிற காழ்ப்புணர்ச்சியில் இந்த மாதிரி செய்கிறாரோ அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இது வந்து ஒரு மேலோட்டமான பார்வை தான். இதை சற்று ஆழமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேறொரு விஷயம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, Vijay தமிழக வெற்றி கழகம் கட்சியை அறிவித்து செப்டம்பர் மாதம் முதல் ஒரு தீவிர அரசியலில் இறங்க போறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் விஜயினுடைய இலக்கு. அப்படி இருக்கும்போது ஆளும் கட்சியாக இருக்கும் திமுகவுக்கு விஜயின் வருகை என்பது நிச்சயமாக எரிச்சலை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் Vijay அறுபத்தொம்போது படத்தினுடைய படப்பிடிப்பு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் நடந்தால் Vijay வந்து அழகாக ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதே உத்வேகத்தோடு அரசியல் களத்துக்கு வந்துடுவார். அப்படி நடைபெறக்கூடாது என்பது திமுகவின் விருப்பமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் தான் தங்களுக்கு நெருக்கமான முரளி ராமசாமி, அதாவது தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமசாமி மூலமாக இப்படி ஒரு ஸ்ட்ரைக்கை அறிவித்து அதன் மூலமாக விஜய் அறுபத்தொம்போது படத்தின் படப்பிடிப்பை டிஸ்டர்ப் பண்ணுகிறார்களோ அப்படின்னு வந்து ஒரு கேள்வி இருக்குது. இது நம் யூகம் இல்லை, இப்படி நடப்பதற்கு வாய்ப்பும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்த சில நிர்வாகிகளிடம் தனிப்பட்ட முறையில் பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்ட்ரைக்கை என்னன்னு கேட்டால் நாங்கள் மட்டும் வந்து முன்னெடுக்கலை, அரசாங்கமே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணுறதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவர்கள் அரசாங்கம் என்று குறிப்பிடுவது யாரைங்கிறது நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். உதயநிதியை அல்லது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை குறிப்பதாகத்தான் அர்த்தம். இந்த ஸ்ட்ரைக் விஷயத்தில் திமுக மேலிடம் ஆர்வம் காட்டுவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இந்த திரையுலகில் இருக்கிற இந்த பிரச்சனை தீரணும், தயாரிப்பாளர்கள்லாம் நல்ல லாபம் அடையணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதா திமுகவுடைய நோக்கமாக இருக்க முடியும்? நிச்சயமாக இருக்காது. என்ன காரணம்னா, தயாரிப்பாளர் நலன் இவர்களுக்கு முக்கியமாக இருந்திருந்தால் தமிழ் திரைப்படத்துறைக்கு செய்ய வேண்டிய பல்வேறு விஷயங்களை இவர் செய்து முடித்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அப்படி செய்யலை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிறு முதலீட்டு படங்களுக்கு தமிழ்நாடு அரசு மானியம் கொடுப்பதுங்கிறது வழக்கத்தில் இருக்குது. அந்த மானியமே பல வருடங்களாக கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது திமுக அரசு தயாரிப்பாளர்களுக்காக கவலைப்படுகிறது, கண்ணீர் விடுகிறது அப்படின்னா நம்ம முட்டாள்தனமாக நினைக்க முடியாது. ஆக அவர்களுடைய நோக்கம் என்பது அரசியல் களத்துக்கு வரும் விஜயை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவது தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்க முடியும். அதற்கு தயாரிப்பாளர் சங்கத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி விஜயினுடைய அறுபத்தொம்போது படத்தை டிஸ்டர்ப் பண்ணுகிறார்களோ அப்படிங்கிறது தான் நம்முடைய சந்தேகம். ஒருவேளை இது உண்மையாக இருக்கும் பட்சம் நிச்சயமாக அது திமுகவுக்குத்தான் பேக்ஃபயர் ஆகுமே தவிர விஜய்க்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சூரிய வெளிச்சத்தை கைக்குட்டையால் மறைக்க முடியாது. இதை திமுக மேலிடம் புரிந்து கொண்டால் சரிதான்.